அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து நான் இன்றைக்கி ஒரு vlog போட போகிறேன். ஸோ மார்னிங்கில் நான் என்ன பண்ணேன், எப்படி பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன் அப்படின்றதான் இந்த vlog. உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பயிறு சொரக்காய் போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பயிறு வந்து வேக வச்சுட்டேன். ஸோ பாசிப்பயிறு வந்து லைட்டாக வறுத்துட்டு விளக்கெண்ணெய் மஞ்சத்தூள் போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பொரியல் பண்ணுறதுக்கு அவரைக்காய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நார்மலாக கட் பண்ணிவிட்டு இப்படி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு காலையில் அவசரத்தில் வந்து எனக்கு அந்தளவுக்கு கான்ஷியஸ்லாம் இல்லை. நான் கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பொரியலுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கடலை எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து கடுகு, கடலைப்பருப்பு, வெங்காயம், வரமிளகா. அதுக்கு வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணல, ஏன்னா அவரைக்காயும் க்ரீனு பச்சை மிளகா, அதுக்கு பதிலாக நம்ம வந்து வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதோட டே அதோட ஒரு இது வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிக்கலாம். மீன்வயல் பார்த்தீங்கன்னா இங்கே பாசிப்பயிறு வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்தளவுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அவரைக்காயை வந்து ஆட் பண்ணிக்கணும். அவரைக்காய் ஃபுல்லாக ஆட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு செக் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா அதை வணக்கிட்டே இருக்கணும். வணக்கி முடித்ததுக்கப்புறம் தண்ணி பார்த்திங்கன்னா தெளித்த மாதிரி ஆட் பண்ணணும். நான் ஒரு கையில் அந்த மொபைல் பிடிச்சிருந்தனால நான் அப்படியே தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி வந்து லைட்டாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தான் வந்து ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் வந்து அது வெந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாசிப்பயிறு குழம்பு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மீன்வயல் பார்த்திங்கன்னா நம்ம இந்த காய், சாப்பாடு எல்லாம் காலையில் பார்த்திங்கன்னா எல்லாம் ஹரிபரியாக செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஃபைவ் மினிட்ஸில் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து காய் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு அந்த வர மிளகாயோட காரமே போதும் அப்படின்னா மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ண தேவையில்லை. இங்கே நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் வந்து சிம் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. அந்த எண்ணெய் காயிற கேப்பில் வந்து இங்கே தேங்காய் பூ வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணி ஃபைனல் டச் வந்து காய்க்கு கொடுத்துடலாம். அது முடித்தோடனே இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, சீரகம், வெந்தயம் இது போட்டு தாளித்தோடனே சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறினோடனே சொரக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சொரக்காய் வந்து நல்லா வேக வைக்கணும். ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து அந்த எண்ணெயிலே வந்து வணக்கி வேக வைக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம குழம்புக்கு தேவையான பொருள்லாம் வந்து ஆட் பண்ணுவோம். ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆச்சு வேகறக்கு. ஸோ அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். எங்கள் சின்ன பொண்ணுக்கு பார்த்திங்கன்னா லஞ்சு மெனு வந்து ஸ்கூல்லேயே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுபடி இன்றைக்கி அவளுக்கு என்ன லஞ்சுனா வெரைட்டி ரைஸு, கிழங்கு பொரியல் அந்த மாதிரி, அப்புறம் ஃப்ரூட்ஸ் வந்து இன்றைக்கி அவளுக்கு வந்து அதுதான் மெனு. ஸோ பாப்பாக்காக வந்து ஒரே ஒரு கிழங்கு மட்டும் கட் பண்ணி அவளுக்காக வந்து கிழங்கு பொரியல் வந்து செஞ்சிட்ருக்கேன். சுத்தமாக அவள் காரம் சாப்பிட மாட்டா. ஸோ லைட்டாக வந்து லாஸ்ட்டில் பெப்பர் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு, மீன்வேல் ஒரே ஒரு அடுப்பு ஃப்ரீயாக இருந்தனால அந்த கிழங்கும் வந்து நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். சொரக்காய் வேகறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் கிட்ட ஆகும் கண்டிப்பாக. நல்லா சிம்லேயே வச்சு அந்த எண்ணெயிலே வதக்க விடுங்க. ஸோ நல்லா வெந்த உடனே இங்கே வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பாசி பயிறு, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா அந்த காயும் பாசி பயிரும் நல்லா மிக்ஸ் மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு தக்காளி கொஞ்சோண்டு தேங்காய் வந்து நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போ உப்பு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. நம்ம மஞ்சத்தூள் வந்து பாசிப்பயிறு வேகிறப்பயே போட்டுட்டோம். அதனால் வந்து இப்போ மஞ்சத்தூள் தேவையில்லை. நமக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க, நம்மளுக்கு திக்காக வேணுமா என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. கிழங்கு பொரியல் வந்து பாப்பாவுக்கு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு வந்து இந்த அளவுக்கு கொதிச்சோன்னே புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ அதையும் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஒரு கொதி வந்தோடனே வந்து நம்ம வந்து இறக்கிடணும். இறக்கிட்டா சூப்பராக பாசிப்பயிறு சொரக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது இந்த ஒரு லஞ்ச் வந்து உங்களுக்கு இந்த குழம்பு வந்து லஞ்ச் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் இருக்கவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். ஸோ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஸோ ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு, அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ஒரு பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நேற்று தயிர் ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ அதுவும் வந்து தயிர் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து சின்ன பாப்பாவுக்கு சின்ன பாப்பாவுக்கு இன்னும் வந்து லெமன் ரைஸ் கலர வேண்டியது இருக்குது. ஸோ அவளை தவிர பெரிய பொண்ணுக்கு வந்து பேக் பண்ணிட்டேன்.
காலையில் என்னோடய ரொட்டீன் வந்து யூஸ்வலாக இப்படி தான் போகும். நம்ம ஏதாச்சும் ஒன்று பிஸ்னஸ் பண்ணலாம், ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட நம்மளுக்கு சுத்தமாக டைம் இருக்காது. அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம லைஃப்பில் அடுத்து இப்படியே போயிருமா அப்படின்னு பார்த்தா நம்ம என்ன செய்யறதுன்னு கூட தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் டெய்லி வந்து போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்துக்குமே வந்து லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பெரிய பாப்பாவுக்கு வந்து முட்டை தோசை ஊற்றி கொடுத்துடலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால ஒரே ஒரு முட்டை தோசை மட்டும் ஊற்றி கொடுத்துட்டு அவளை பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னோடய ரெண்டாவது குழந்தைக்கு வந்து லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். ஸோ இது வரைக்கும் ஓகே, ஒரு மாதிரி போகும். இனிமேல் தான் எனக்கு இருக்குது பெரிய டென்ஷனு. ஏன்னா
எல்கேஜி படிக்கிறனால அவள் ஸ்கூலுக்கு போகிறக்கு கொஞ்சம் அழுதுகிட்டே தான் போவாள். அவளை எழுப்பி ஸ்கூலுக்கு அனுப்புறது வந்து எனக்கு ஒரு பெரிய டாஸ்க்கு. அதனால் என்ன பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டே வந்து லன்ச் அவளுக்கு பேக் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து அவளை எழுப்பி கிளம்ப வச்சு ஏதாச்சும் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து தாட்டி விடுற மாதிரி வந்து நான் வச்சுக்குவேன். ஸோ அவளுக்கு லன்ச் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் பாப்பாவை எழுப்ப போனேன். பார்த்தீங்கன்னா எழுப்பும் போதே எந்திரிக்கும் போதே ஒரு அழுதுகிட்டே தான் எந்திரிப்பா.
Good morning. Good morning.
ஆமாம்.
எங்கே போகிற? ஆ
உங்களுக்கு
சரி குடி.
செம்மையா
Thank you.
இதை குடிச்சா எல்லாம் குடிப்பாங்க.
ம் கையில் எடுத்து குடி.
இதெல்லாம் இதெல்லாம்
டம்ளரை கையில் எடுத்துக்கோ. ஆ இப்போ குடி. பிடிச்சிருக்கா? அம்மா பார்த்து சொல்லு, பிடிச்சிருக்கா? வீடியோவில் பார்த்துட்டு எல்லோரும் சூப்பர் பிள்ளையா இருக்கு, எல்லாமே சூப்பராக குடிச்சிக்கிறாளே அப்படின்னு நினப்பாங்க. ஓகேவா? எங்கே கிளம்பிட்ட? லஞ்ச் பேக் எடுத்துக்கோ.
ஆ வந்துட்டோம்.
ம் லாரி வந்து கார் எடுக்க சொன்னாங்களா, அதான் எடுத்துட்டா எடுத்தாச்சு.
வந்து
சரி போகலாம் வா. என்னடா
அதெல்லாம் வந்து உட்காரு.
அம்மாவை பார்த்து சொல்லு என்ன?
அதெல்லாம் வந்து உட்காரு.
சரி உட்கார்றேன். அம்மா வெளியவே உட்காந்துருக்கேன்.
அதெல்லாம் வந்து உட்காருங்க.
எல்லாருமே வரணுமா?
நீ
சரி ஓகே. என்ன பண்ணுது ஸ்கூலில்?
படிக்க முடியும் படிக்க முடியும்.
என்னம்மா? ம்.
ஸ்கூலில் விட்டதுக்கு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் இந்த அலங்கோலத்தில் தான் இருக்கும். ஆனால் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பக்கம் நான் கிச்சன் பக்கமே போக மாட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டேன். டிஃபன் செஞ்சு கொடுத்ததுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவேன். எனக்கு பாப்பா பார்த்தீங்கன்னா போ ஒரு மாதிரி புலம்பிகிட்டே போவாள். எனக்கு அதுவே கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு டிஃபன்லாம் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு ஸோ என்னோடய நெக்ஸ்ட்டு வேலையை வந்து நான் ஆரம்பிப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.